ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் அவியல் தான் செய்ய போகிறேன். வீட்டில் என்னென்ன காய்கறி இருக்கோ எல்லா காய்கறியும் நறுக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் கடுகு, உளுந்து பருப்பு தேங்காய் எண்ணெயில் தான் தாளிக்கணும். அப்புறம் கடுகு, உளுந்தம்பருப்பு, வெங்காயம், கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு நறுக்கின காயெல்லாம் போட்டு கிளறி வேக வச்சுருங்க. தண்ணி ஊற்றி வேக வைங்க, காய் நல்லா வேகணும். அப்புறம் தேங்காய், சீரகம், பச்சை மிளகா, சின்ன வெங்காயம் தண்ணி விடாமல் அரைச்சி உள்ளே போட்டு நல்லா கிளறி அதையும் நல்லா வேக வச்சுருங்க. அந்த காய் வந்து கொஞ்சம் மசியலாக வெந்தால் தான் டேஸ்ட் வரும். அதனால் கொஞ்சம் நல்லா வேக வைங்க. நான் எப்போயுமே மசிகிற மாதிரி வேக வச்சுருப்பேன். அப்புறம் இது வந்து தேங்காய் எண்ணெய் தான். எல்லாம் செஞ்சு முடித்ததுக்கப்புறம் கடைசியில் தேங்காய் எண்ணெய் ஊற்றி இறக்கணும் அவியலுக்கு. கோயம்புத்தூர் வந்து தயிர் ஊற்றுவாங்க. ஆனால் திருநெல்வேலியிலலாம் தயிர் ஊற்ற மாட்டாங்க, தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றுவாங்க. அதனால் தேங்காய் எண்ணெய் ஊற்றிங்கன்னா வாசமாக வரும். இதுதான் எங்கள் வீட்டு அவியல் மெத்தடு. நீங்களும் இதேமாரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அந்த அவியல் வந்து கொஞ்சம் குழைய வெந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் ஒரு சிலர் வந்து முக்கால் பதத்துக்கு தான் வேக வைப்பாங்க. ஆனால் எனக்கு வந்து குழைய வெந்தால் தான் பிடிக்கும். நான் வந்து எப்போவுமே அவியலுக்கு வந்து ரசம் தான் செய்வேன். ஏன்னா அவியலில் எல்லா காயும் சேருது, உருளைக்கிழங்குலாம் போடுது, அது வந்து கொஞ்சம் வாய்வு, உருளைக்கிழங்கு பீன்ஸு இதெல்லாம் வாய்வு. அதனால் ரசம் தான் செய்யணும், நல்லாயிருக்கும்.